முன்னொரு காலத்தில் ஒரு துறவி, அவருக்கு கீழே சில மாணாக்கர்கள் பாடம் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது அந்த துறவி வந்து அவங்களுக்கு வழக்கமாக பாடம் சொல்லி கொடுப்பாரு. அன்னைக்கு அப்படி தான் பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ சொல்கிறாரு, யார் அந்த சீடர்களை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கப்பா, தீயவர்கள் வந்து இருக்கிற இடத்துல ஒரு நல்லவன் வந்து போய் சேர்றான்னா அவன் தீயவன் ஆயிடுவான். இதே நல்லவங்களோட கூட்டத்தில் ஒரு தீயவன் சேர்ந்தான்னா அவன் நல்லவன் ஆயிடுவான். அதனால் நாம் எப்போதுமே நல்லவங்க கூட தான், நல்லவங்களுடைய கூட்டத்தில் தான் சேரணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. ஏன்னா செயற்கையோட வலிமை வந்து அப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஒரு மாணவன் எழுஞ்சு எந்திரிச்சு கேட்குறேன், தீயவர்கள் கூட்டத்தில் நல்லவன் ஒருத்தன் மட்டும் சேர்ந்து அவங்க எல்லாத்தையும் நல்ல வழிக்கு கொண்டு வர முயற்சி செய்யக்கூடாத குருநாதா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, சேர்க்கையின் வலிமை வந்து அவங்களுக்கு விளக்க நினைக்கிறாரு குரு. குடம் ஒன்று எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு, கூடவே சின்ன பாத்திரம் ஒன்றையும் கொண்டு வர சொல்கிறாங்க. அதே மாதிரி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த பாத்திரத்தில் தண்ணீர் மோந்து ஊற்றுனா நூறு முறை ஊற்றுனா தான் ஒரு குடம் நிரம்பு. நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு முனிவர் சொல்கிறாரு. அந்த சிசிலும் கேளுங்க குருநாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பாத்திரத்தில் இப்போ பால் வந்து தொண்ணூற்றி ஒன்பது முறை மோந்து ஊற்றுற, நூறாவது முறை மட்டும் பாலுக்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றுற, அப்போ குடத்துக்குள்ளே உள்ள பாலோட நிலை வந்து என்ன ஆகு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது தொண்ணூத்தொம்பது முறை பால் ஊற்றிட்டு ஒரு முறை மட்டும் தண்ணி ஊற்றுனா என்ன ஆகு அப்படின்னு சொல்லி குருநாதர் கேட்குறாரு. அந்த பால் பாலாகத்தான் இருக்குது, ஊற்றப்பட்ட தண்ணீருமே பாலாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு விளக்கம் தர்றான் ஒரு மாணவன். அதாவது அதுக்கு ஒரு பையன் வந்துச்சு இப்படி பதில் தரான். அதாவது தண்ணி கடைசியாக ஊற்றின தண்ணியும் கூட பாலாக மாறி இருக்கும் குருநாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரி, இதையே மாற்றி பார்க்கலாம். இந்த குடத்துல தொண்ணூற்றி ஒன்பது முறை வந்து தண்ணீர் ஊற்றுற, ஒரே ஒருக்கா மட்டும் பால் ஊற்றுற, இப்போது என்ன ஆகுன்னு சொல்லி கேட்குறாரு யாரு? குருநாதர். அப்போ ஒரு அந்த சீடன் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறாங்க, பால் வந்து அந்த தண்ணீரில் முழுமையாக கலந்து தன்னுடைய நிலையை இழந்து நிற்கும், இழந்து போயிரு அப்படின்னு சொல்லி போட்டு மாணவர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ அப்போ தான் சொல்கிறாரு, செயற்கையோட வலிமை இப்போ நீங்களே புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மொழி வந்து அவங்களுக்கு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த மாணவர்களுக்குமே அந்த விஷயம் புரியும். அதாவது நல்லவர்கள் கூட்டத்தில் சேர்றது தான் நமக்கு என்றைக்குமே நல்லது அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இந்த கதையின் மூலிமா நாமளும் இந்த விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கிட்டு நல்லவர்களோடைய சேர்ந்து நம் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி நல்ல விதமாக வாழலாம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதையேற்ற உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.